உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. என்ன சார் மாசம் மாசம் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நவகிரகங்கள் ஒன்பதில் அந்த சுக்கிர பகவான் முழு சுபகிரகம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொருத்தருக்கும் மிகவும் அவசியமானது. ஏன்னா கலஸ்திர காரகன் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை துணையை உருவாக்கி கொடுப்பதில் சுக்கிரனுடைய பங்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. அது போக ஒருத்தர் சுகபோக வாழ்க்கை வாழ்றது, வீடு, பங்களா, காரு அப்படின்னு சொகுசான வாழ்க்கை வாழ்றது, அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். இது போக ஒருத்தர் வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை கொடுப்பதும் நல்ல நிம்மதியை கொடுப்பதும் அந்த நிம்மதி சந்தோஷத்துல ஒருத்தர் வாழ்க்கை வாழ்வதும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தேவையா தேவை இல்லைங்களா? தேவை. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பத்தி தான் இப்ப நான் சொல்றேன். ரிஷபராசிக்காரங்களே கண்டிப்பாக கேளுங்க. இதுல முக்கியமான விளக்கங்கள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில நல்ல முக்கியமான விளக்கங்கள் இருக்குது. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்ப ரிஷபராசி, ரிஷபராசிக்கு தான் இந்த சுக்கிர பயிற்சியுடைய பலனை சொல்ல போறோம். அப்ப ரிஷப ராசிக்கு ரிஷப ராசியுடைய அதிபதியே சுக்கிர பகவான் தான். துலாம் ராசியுடைய அதிபதியும் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்தில் கன்னி ராசியிலிருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் துலாம் ராசியில் இருப்பார். அப்ப இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை செய்ய போறார்? அப்ப ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்துல இப்ப சுக்கிரன் இருக்கிறார். அங்கே சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? அங்கே சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறாரா, நீச்சமா இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா? அந்த சுக்கிர பகவானை பாவகிரகங்கள் பார்க்குதா, சுபகிரகங்கள் பார்க்குதா? இது ரொம்ப முக்கியம். அப்ப அங்கே வந்து அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்ப ரிஷப ராசிக்கு அந்த ராசியுடைய அதிபதியே துலாமுல போய் ஆட்சியாகி நிற்கும் போது அந்த ஆட்சியினுடைய பவர், அந்த யோகம் அந்த ரிஷப ராசிக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். இந்த பீரியட்ல தான் நீங்க சாதிக்க போறீங்க, சம்பாதிக்க போறீங்க. உங்களுடைய உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய அறிவு என்ன, உங்களுக்கு வந்து திறமை அறிவு எல்லாமே இருந்து முடங்கி கிடந்தீங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய முன்னேற்றம் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. அப்ப அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஃபர்ஸ்ட் தீர்க்கக்கூடிய வழி என்னன்னா, உங்களுக்கு வந்து அந்த ரோகம், அந்த உடம்பு சரியில்லாதது, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்க எங்கேயாவது வைத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வைத்தியர் கிடைப்பாரு. இதற்கு முன்னாண்ட நல்ல வைத்தியர் கிடைக்கல, நம்ம மருத்துவம் பார்த்தோம், நம்மளுக்கு எதுவுமே திருப்தியா இல்லை, நம்ம முன்னமே கஷ்டப்பட்டு இருக்கிறோம், நம்மளுடைய வியாதி குணமாகலைன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக குணமாகும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது வந்து பார்க்க போனா நடந்தே தீரும். ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில ரோகத்துல உடம்பு சரியில்லாம உடல் பிணிப்பிடைகளால நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு விடிவு காலம் வந்தாச்சு. இது போக கடன் தொல்லை. ஒரு மனுஷனுக்கு வந்து பார்க்க போனா எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். இந்த கடன் அப்படிங்கிற நோய்ங்கிறது ஒரு மனுஷனுக்கு ஆகவே ஆகாது. அப்ப இந்த கடன் தொல்லையால ரிஷபராசியில பிறந்தவங்க அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு வருமானத்துக்கு மேல கடன், உங்க சம்பாதனைக்கு மேல கடன், நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த கடனை கட்ட முடியலைங்கிற சூழ்நிலை. அப்ப அந்த கடனை இந்த பீரியட்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு, இல்ல தொழில்ல வந்து ஏதோ கான்ட்ராக்ட் கிடைச்சு, அந்த தொழில் மூலியமாக நீங்க சம்பாரிச்சு ஒரு வியாபாரங்கள் சரியா அமைஞ்சு ஒரு பிசினஸ்ல நல்ல நிலைக்கு வந்து கண்டிப்பாக நீங்க இந்த பீரியட்ல கடனை கட்டிடுவீங்க. அப்ப அந்த கடன்காரருடைய தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது. அப்ப இதற்கு முன்னாண்ட கடன் இருக்குதுங்கிற பயம், கடன்காரன் எங்கே வந்து கேட்டுருவானோ அப்படிங்கிற சூழ்நிலை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கடன்னால படுத்தா தூக்கம் வரல, எந்திரிச்சா தூக்கம் வரல, இந்த கடன்னால குடும்பத்திலையும் பிரச்சனை, குழப்பங்கள், நல்ல நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அதுதான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அந்த வாழ்க்கை இப்பொழுது சீராக போகிறது. அப்ப கடன் இல்லாத வாழ்க்கை, இல்லைன்னா கடனை கட்டுறீங்க, உங்க வாழ்க்கை அப்படியே மாறும். அப்ப அந்த மாற்றத்தை தான் நீங்க எதிர்பார்த்தீங்க, அந்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இது போக பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இடம் மாற்றங்கள் வரும், உங்களுக்கு இடப்பெயர்ச்சி வரும். ஒரு ஊரு விட்டு ஒரு ஊர் ஒரு ஊர் போகலாம், ஒரு ஸ்டேட்டு விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகலாம், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு கூட போகலாம். அப்ப இந்த பீரியட்ல நீங்க வேற நாட்டுக்கு போகணும், வேற நாட்டுல போய் நம்ம சம்பாதிக்கணும், நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த வேலையிலிருந்து வேற நாட்டுக்கு அனுப்புவாங்களான்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல அனுப்புவாங்க. அப்ப அந்த வேற நாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் உருவாகும். அந்த வேற நாட்டுக்கு போவீங்க, அங்கே போன தொழில், பிசினஸ், வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
இது போக உங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கண்டிப்பா, அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே குரு இருந்து அந்த குரு ஏழாம் பார்வையாக துலாம் ராசிக்கு அடுத்ததா பாக்குறாரு. அப்போ வந்து உங்களுக்கு அந்த கலஸ்தர ஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ அந்த சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்குது. அப்ப குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல சந்தோஷங்கள் கிடைக்கும், குடும்ப அமைதி கிடைக்கும், குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும். அப்ப வந்து நீங்க எதற்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை ரிஷபராசிக்காரங்களே. ரிஷபராசியில பிறந்த பெண் ஆண் யாராக இருக்கட்டும், ரிஷபராசியில பிறந்த பெண்களாகப்பட்டது குடும்பத்துக்கோசரம் உழைச்சு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வரோம்னு சொல்லி உங்களுடைய கணவருக்கும் சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்க்க போனா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து உழைத்தும் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியல, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல, ஸ்டார்ட் பண்ண அது பிளாப் ஆயிருச்சு. அப்ப இந்த சமயத்துல நீங்க சொந்த தொழில் செய்யற மாதிரி இருந்தா தாராளமாக செய்யலாம், முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப வந்து கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, உங்களுடைய கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய வாழ்க்கை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த தடைகள் உடையக்கூடிய நேரம். கவலையே பட வேண்டாம், கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. உங்களுடைய தரம், தகுதி, அந்தஸ்து இது எல்லாமே மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கை நிலையும் மாறப்போகிறது. அப்ப ரிஷபராசியில பிறந்தவங்க ஒரு இடத்துக்கு போனாலே அந்த பத்து பேர்ல நீங்க ஒருத்தர் அப்படியே தனியா ஜொலிப்பீங்க. ஆனா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்குது. அப்ப அந்த கவலை இல்லாமல் அந்த சந்தோஷமாக நிம்மதியாக எல்லாத்துக்கூடயும் சந்தோஷமா பேசி ஜாலியான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ஒரு படி ஏறி உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க எட்டி பிடித்து அதை அனுபவிச்சு நல்லா வாழக்கூடிய அந்த யோகங்கள் வந்தாச்சு. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரோகமாகப்பட்டது தீரும், கடனாகப்பட்டது தீரும், கஷ்டத்திலிருந்து மேன்மைக்கு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகிறது. ரிஷபராசியில பிறந்த ஆண் பெண்கள் எல்லாருமே நல்லா இருக்க போவீங்க. உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், காலேஜுக்கு போய் ஒரு நல்ல காலேஜுக்கு போய் சேரணும்னு நினைச்சாலும் சேர முடியும். இது எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க.
கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க சொந்த பந்தத்துக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பாருங்க. இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.